நம்மளோட மனைப்பிரிவு நாற்பது ஏக்கரில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான டவுன்ஷிப் நம்ம உருவாக்கியிருக்கோம் சார். அந்த மனைப்பிரிவுக்கு இடையில நாலரை ஏக்கரில் ஒரு ரெசார்ட் கான்செப்ட் உருவாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பர்சனலாக ஒரு எண்ணம்.
ம்.
அதனால ஒரு நாலரை ஏக்கரில் வெயிலும் தெரியாது, வெயில் காலத்தில் வந்து ஹீட் உள்ள தெரியாது, மழை காலத்தில் கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கும்.
ம்.
ரெண்டுத்துமே கம்பைன் பண்ண மாதிரி ஒரு சூப்பரான மாடல் தான் சார் இந்த வீடுகள்லாம். இந்த வெளியில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். நம்ம மனைப்பிரிவு வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் நம்ம ஆஃபர் பண்ணுறோம். அவங்களும் வந்து நிச்சயமாக எல்லா ஃபெசிலிட்டியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
நம்ம நடுப்பழனி முருகன் கோயில் அடுத்து வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணுறாங்க.
ஓ! இங்க அவங்க பண்ண போறாங்களா?
ஆமாம், இடம் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க, அதோட பிஸ்னஸும் வருது.
ம்.
நம்ம ஆஃபர் பண்ணுறதே வந்து மனையோட டோட்டல் காஸ்ட்டே ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தாலே நம்ம இங்கே ஒரு மனையை வாங்கிடலாம்.
ம்.
மனையுடன் கூடிய ஒரு வீடு வந்து பதினாலு லட்சத்தில் நம்ம மனையுடன் கூடிய தனி வீடே நம்ம கட்டித்தரோம்.
வணக்கம் நேயர்களே, சென்னைக்கு பக்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக சரியான மனைப்பிரிவை தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்னைக்கு ஷோல நம்ம பார்த்துட்டு இருக்கிற கிரவுண்ட் ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தோட மௌலி கிருஷ்ணா கார்டன் டவுன்ஷிப்புக்கு உள்ளே நாலரை ஏக்கர்ல ரிசார்ட் அமைச்சிட்டு வராங்க. முற்றிலும் மாறுபட்ட அம்சங்கள் கொண்ட மனைப்பிரிவு பற்றி அந்த நிறுவனத்தோட எம்டி திரு ஷேக் தாவூத் அவர்களோடு நாம் நிகழ்த்திய விரிவான நேர்காணல் அடுத்ததாக உங்கள் பார்வைக்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் வந்து ஜிஎஸ்டிக்கு பக்கத்தில் வந்து டவுன்ஷிப்புக்குள்ளே கூட்டு வரேன்னு சொன்னீங்க. ஆனால் வந்து உள்ளே பார்த்தா நிறைய ரிசார்ட்லாம் இருக்குது.
ஆமாம் சார்,
என்ன காரணம் சார் ரிசார்ட்லாம் கட்டிருக்கீங்க சைட்டுக்குள்ளே, என்ன விஷயம்?
இது நம்மளோட மனைப்பிரிவு நாற்பது ஏக்கரில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான டவுன்ஷிப் நம்ம உருவாக்கியிருக்கோம் சார். அந்த மனைப்பிரிவுக்கு இடையில நாலரை ஏக்கரில் ஒரு ரெசார்ட் கான்செப்ட் உருவாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பர்சனலாக ஒரு எண்ணம்.
ம்.
அதனால ஒரு நாலரை ஏக்கரில் cottage villa, swimming pool, party hall, club house, indoor outdoor games, adventure games, water falls, அது இல்லாமல் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸும் நம்ம உள்ள வீக்கெண்டில் நம்ம கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்டு, ரெசார்ட்டு புள்ளியே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டும் நம்ம கொண்டு வரோம்.
ம்.
மக்கள் வந்து இங்கே வர்றவங்க, மனை வாங்குறவங்க வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணுறதுக்காகவும், நிறைய மக்கள் மந்த்லி ஒன்ஸு அந்த ஃப்ரீ டைம்லலாம் வந்து அவங்க ஸ்டே பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஜோனாக இருக்கணுன்றதான் நம்ம மெயின் எய்ம். இப்போ ஏ ரெசார்ட்னாலே எல்லாமே பீச் சைடு தான் போகிறாங்க. நம்ம ரெசிடென்ஷியல் க்ரீனரி ஏரியாக்குள்ளே ஒரு ரெசார்ட் சூப்பராக நம்ம கொண்டு வரணும். அதுவும் நம்ம மனைப்பிரிவுக்குள்ளே கொண்டு வரணும்னா நம்ம இந்த மிகப்பெரிய ஒரு இது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வாங்கக்கூடிய மக்களுக்கும் நல்ல ஒரு க்ரௌத் ஃபெசிலிட்டி இருக்கும் சார். அதை விலையேற்றம் சூப்பராக இருக்கும். அந்த ஒரு கான்செப்ட் தான் நம்ம உள்ளேயே ஒரு ரெசார்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதோட வீடுகள் தான் இப்போ கட்டிட்டு இருக்காங்க சார்.
சார் இப்போ வந்து நான் அந்த மாடல் ஹவுஸ்லாம் பார்க்குறேன், காட்டேஜ் வில்லாலாம் பார்க்குறேன். இந்த இதில் ஒவ்வொன்றில் என்னென்ன விஷயங்கள் கொடுக்குறீங்க?
இந்த உள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெட்ரூம் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். கிச்சன் ஃபெசிலிட்டி, ஏன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, உள்ளேயும் அவங்க வந்து குக் பண்ணிக்கலாம் ஃபேமிலியாக வராங்கன்னா.
ம்.
அது கீழேயும் ஒரு ப படுத்து தூங்குறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு இது ஒன்று கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான மாடல் இது. டிஃப்ரெண்ட் மாடலில் நம்ம கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இந்த வெயிலும் தெரியாது, வெயில் காலத்தில் வந்து ஹீட் உள்ள தெரியாது, மழை காலத்தில் கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கும். ரெண்டுத்துமே கம்பைன் பண்ண மாதிரி ஒரு சூப்பரான மாடல் தான் சார் இந்த வீடுகள்லாம்.
சரி சார். சார் இந்த வீடெலாம் வந்து வுட்டில் கட்டுங்களா எப்படி சார்? என்ன வுட்டு சார் அது?
ஆமாம், இது வந்து கனடா ஸ்பைன் வுட்னு சொல்லுவாங்க.
ம்.
இது விசேஷமாக வந்து நல்ல ஒரு சேஃப்டி மெஷர்மெண்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்கோம். எல்லா வகையிலும் ஃபயர் இது இல்லாமல் சேஃப்டியில் இருக்கும், எலக்ட்ரிக்கல் இது எல்லாமே சேஃப்டி இருக்கும்.
ம்.
எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம வெரிஃபை பண்ணிட்டு தான் சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
எல்லா காலத்துக்கும் எல்லா சூழலுக்கும் உகந்த மாதிரி நம்மளோட இதில் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார்.
சரி சார். சார், இப்போ இந்த காட்டேஜ் வில்லாவை வந்து வெளியிலேருந்து வரவங்க வந்து ஒரு வீக்கெண்டோ ஒரு பார்ட்டிக்காகவோ வந்து புக் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
இப்போ நம்ம சைட்டில் வந்து இடம் வாங்குறவங்க வந்து எந்த வகையில் இதை யூஸ் பண்ண முடியும்?
இந்த வெளியில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். நம்ம மனைப்பிரிவு வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் நம்ம ஆஃபர் பண்ணுறோம். அவங்களும் வந்து நிச்சயமாக அது எல்லா ஃபெசிலிட்டியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
Swimming pool always twenty four hours நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்
அவங்க டெய்லி வந்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே சார், இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஃபேஸ் ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக பிடிச்சி இப்போ வந்து ஃபேஸ் டூ லான்ச் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்,
நம்ம ஃபேஸ் டூ வந்து என்ன அப்ரூவ்டு, மொத்தம் எத்தனை பிளாட் போட்டிருக்கீங்க, என்னென்ன சைஸ்லேருந்து பிளாட் இருக்குது?
Super sir. நம்ம ஃபேஸ் டூவோட மனைப்பிரிவோட பேர் வந்து மௌலி கிருஷ்ணா கார்டன். பேர்லேயே நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. மௌலி கிருஷ்ணா கார்டனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஏக்கர் மனைப்பிரிவோட அளவு மொத்தம். இந்த நூற்றி எழுபத்தி மூணு பிளாட்ஸ் வந்து hundred and seventy three plots வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி போட்டிருக்கோம்.
ம்
இல்லை மனையோட அளவுகளும் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வாங்குற மாதிரி வந்து நல்ல அஃபோர்டபுள் சைஸில் நம்ம போட்டிருக்கோம்.
ம்
மினிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா five five ninety two square feet, six hundred square ஃபீட்லேருந்து ஆரம்பித்து மூவாயிரம் சதுரடி வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறுன்ட்டு மூவாயிரம் சதுரடி வரைக்கும் விதவிதமான அளவுல கொடுத்துருக்கோம்.
ம் சார், நம்ம சைட்டு வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குது, எப்படி வரணும்?
நம்ம மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா சார், நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கும் அச்சரப்பாக்கத்துக்கும் இடையில கரெக்டாக நம்ம அமைந்திருக்கு.
ம்
இரும்புலி என்ற வில்லேஜில் நம்ம ப்ராப்பர்ட்டி நம்ம போட்டிருக்கோம்.
கரெக்டாக அந்த ஊர் பேர் வந்து இரும்புலி.
இரும்புலி இரும்புலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டிலேருந்து கரெக்டாக ஒரு மூன்று கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு சார்.
ஓ, கரெக்டாக ஜிஎஸ்டிலேருந்து மூணே கிலோமீட்டர் தான்.
ஆமாம், நம்ம நடுப்பழனி முருகன் கோயில் ஆர்ச் ஒன்று இருக்கும். அச்சரப்பாக்கம் முன்னாடி ஒரு ஆர்ச் ஒன்று லெஃப்ட் கையப்பாக்கம் ரோடு திரும்பும், சூனாம்பேடு போகக்கூடிய ரோடு, ஈசிஆரில் கனெக்ட் ஆகிற ரோட்டில் கரெக்டாக ஆறாவது கிலோமீட்டர் நடுப்பழனி முருகன் கோயில் வரும்.
ம்
நம்மளோட மனைப்பிரிவு அதற்கு முன்னாடியே ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்திலே இருக்குது. நம்மளை தாண்டி தான் நடுப்பழனி முருகன் கோயில் வந்து போகும். அதுவும் நல்ல பிரசித்தியான ஒரு கோயில் அது சார்.
சரி, இப்போ நம்ம அந்த நடுப்பழனி முருகன் கோயிலை வந்து வழிபட்டனாக்கி அங்கே போகும்போது உடனே வந்து ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம், இது நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி கோயில் வர மக்களும் இங்கே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
அப்படியா சார்? ம்
நடுப்பழனி முருகன் கோயிலும் இங்கே இருக்குது. அங்கே வரக்கூடிய பக்தர்களும் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் உங்களுக்கு மலைமலை மாதா கோயில் இருக்குது. அது பக்கத்தில் வந்து சிவன் கோயில் இருக்குது. எல்லா மக்களுமே ஒரு காமனாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பகுதி தான் இது. எல்லா மக்களும் இணைந்து இருக்காங்க. எல்லா மக்களுமே வந்து ம கோயிலுக்கு வரவங்க, நார்மலாக ரெசார்ட் மாதிரி இருக்க லைக் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த இடத்துல வந்து லான்ச் லைக் பண்ணி வாங்கியிருக்காங்க.
ம்
ஏற்கனவே நம்ம ஃபேஸ் ஒன்ல வந்து பத்து ஏக்கரில் வந்து இரநூத்தி இருபத்தாறு மனைகள் வந்து நம்ம சோல்ட் அவுட் பண்ணிட்டோம்.
ம்
இப்போ இடையில வந்து ஃபேஸ் டூ வந்து மௌலி கிருஷ்ணா கார்டன் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் பிளாட்ஸ் வந்து புக்கிங் ஆயிடுச்சு. மீதம் இருக்க மனைகளும் இப்போ நம்ம புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்
கோயிலுக்கு வர மக்களும் நிறைய பேர் வாங்குறாங்க சார்.
ஓ, அந்த கோயிலுக்கு வந்து முருகனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம சைட்டில் இடமும் வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த அதாவது நம்ம சைட்டுக்கு லெஃப்ட் சைடில் வந்து நடுப்பழனி முருகன் கோவில், ரைட் சைடில் வந்து ஆதிபராசக்தி கோவில் இல்லையா, மேல்மருவத்தூர்.
கோயில் இருக்கு. ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ புகழ்பெற்ற ஸ்தலங்களுக்கு நடுவில் தான் நம்ம சைட் இருக்கு இல்லையா?
நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு நடுவில் நல்லா பவர்ஃபுல்லாக வைப்ரேஷனோட இருக்கக்கூடிய மனைப்பிரிவு தான். மக்கள் நான் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. நான் ரெசார்ட்டு சைட்டோட அம்யூனிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது உள்ளே நிறைய ஃபெசிலிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
ரெசார்ட்டில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஒரு அறநூறு குடியிருப்பு பக்கத்தில் தான் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு.
ஓ
ரேஷன் ஷாப்பு, ராமர் கோயில், அது எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்குது சார்.
ஓ நம்ம சைட்டுக்கு வந்து பக்கத்தில் ஒட்டியே வந்து அந்த இரும்புலி வில்லேஜ் இருக்கு இல்லையா?
ஆமாம், நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும், வீடுகள் தான் ஃபுல்லாகவே.
சரி
ரேஷன் ஷாப் இருக்குது. ரேஷன் ஷாப் இருந்தாலே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஹவுசஸ் இருக்குன்னு அர்த்தம். ஐநூறு வீடு வீடுகள் குடியிருப்பு பக்கத்தில் தான் நம்ம மனைப்பிரிவே நம்ம போட்டிருக்கோம். அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம் சார்.
சரி சார்.
சார், இப்போ நம்ம சைட்டில் வந்து இடம் வாங்கின கஸ்டமர்லாம் வீடு கட்டிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஏன்னா உடனே வீடு கட்டுற எல்லா வசதியும் உள்ள சைட்டில் இருக்குது. என்னென்ன அம்யூனிட்டிஸ் தான் கொடுக்குறீங்க?
சரிங்க.
ரோடு சைஸ் இதெல்லாம் சொல்லுங்களா?
ஆமாம் சார். இப்போ மனைப்பிரிவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சார், நம்ம நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி, இருபத்தி நாலு நான்கு அளவில் நம்ம ரோடு கொடுத்துருக்கோம். ஃபேஸ் ஒன் முழுக்க பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். ஃபேஸ் டூ முழுக்க நம்ம சிமெண்ட் ரோட் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் ம்
ஃப்ரண்ட்டில் நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச்சு, அங்கேயே செக்யூரிட்டி ஆஃபீஸ் வந்து தனியாக நம்ம பண்ணிருக்கோம். Twenty four hours security person available இருக்காங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி கேமராவில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம மானிட்டர் பண்ணோம், யார் உள்ளே வராங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்ம கேட் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம்.
ம்
ஃபேஸ் டூலேயும் வந்து சிசிடிவி கேமரா நம்ம கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் த்ரீ ஃபேஸ் லைன் இபி வசதிக்கு நம்ம உள்ள கம்ப்ளீட்டாக நம்ம கொடுத்தோம்.
ம்
அதுவும் நீங்கள் இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறீங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டுறதுக்கு பைப் லைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்லேயே நம்ம பதிச்சிருக்கோம். ஸோ வீடு கட்டுறதுக்கும் மரம் வச்சு மரம் நட்டு வளர்க்குறதுக்கும் வந்து பைப் லைன்ஸ் நீங்கள் வாட்டர் ஃபெசிலிட்டி எடுத்துக்கலாம்.
ம் ம்
ரெகுலராக நம்ம சைட் ஆஃபீஸ்லேயே வந்து கிணறு ஃபெசிலிட்டி இருக்குது, அங்கேருந்து நம்ம வாட்டர் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருவோம். நல்லா தாராளமாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் சார். இது மட்டும் இல்லாமல் குடியிருப்பு ஒட்டியே நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கிறதுனால நிறைய பேர் வந்து உடனடியாக வீடு கட்டுறாங்க. அந்த கான்செப்ட் தான். ரெசார்ட்டும் ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ரெசார்ட் பக்கத்துலேயே நிறைய பேர் வீடு கட்டணுன்றதான் இந்த வீடுங்கள்லாம் வந்து உடனடியாக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஃபேஸ் ஒன்லேயும் வீடுகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேஸ் டூவில் இப்போ லான்ச் பண்ண அதுலேயும் வீடுகளை ஆரம்பித்து முடிக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறாங்க.
சார், நம்ம சைட்டில் இப்போ பார்க்குறேன், இங்கே ஒரு ரெண்டு மூணு வீடு தெரியுது.
ஆமாம்,
இன்னும் அடுத்த வருஷம் வரும்போது எத்தனை வீடுகள் உள்ள இருக்கும்?
அடுத்த வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடுகளுக்கு மேலே கொஞ்சம் குறைஞ்சபட்சம் இருக்கும் சார்.
ஓ, ஹண்ட்ரட் ப்ளஸ் வரோங்கிறீங்க.
ஆமாம், வாங்குற மக்கள் எல்லாமே வந்து ஃபஸ்ட் டைம் பையர்ஸ் நிறைய பேர் வாங்குறாங்க. குடியிருப்பு வீடு கட்டி வரணுன்ற கான்செப்ட் நிறைய பேர் வாங்குறாங்க.
ம்
நம்ம ஆஃபர் பண்ணுறதே வந்து மனையோட டோட்டல் காஸ்ட்டே ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தாலே நம்ம இங்கே ஒரு மனையை வாங்கிடலாம்.
ம்
மனையுடன் கூடிய ஒரு வீடு வந்து பதினாலு லட்சத்தில் நம்ம மனையுடன் கூடிய தனி வீடே நம்ம கட்டித்தரோம். அந்த கான்செப்ட் நம்ம கொடுக்கும்போது அந்த அஃபோர்டபுள் ப்ரைஸில் நிறைய பேர் வீடு கட்டுறதுடைய கான்செப்ட் நிறைய இருக்குது.
ம்
அதனால நிறைய பேர் இடம் வாங்கி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க உடனே.
சரி சார். சார், இப்போ வந்து பதினாலு லட்சத்தில் வந்து தனி வீடு கட்டலான்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அது வந்து என்ன சைஸ் லேண்டில் என்ன சைஸ் வந்து வீடு கட்டி கொடுக்குறீங்க?
இப்போ அறநூறு சதுரடி மனை சார் அளவு அது எடுத்திங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மனையோட காஸ்ட் வருது.
ம்
மீதம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் லேக்ஸில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வீடு கட்டி தரோம். So five hundred square ஃபீட்டில் ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், கிச்சன், டாய்லெட், பாத்ரூம் வரும்.
okay okay
படி ஸ்டேர் கேஸ் வரும். மேலே மொட்டை மாடி இது கொடுக்குறோம். Five hundred square feet house வந்து உங்களுக்கு அது ஒரு டென் லேக்ஸ் பட்ஜெட் வரும். ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் லேக்ஸ் பட்ஜெட்டில் நம்ம வீடு கட்டி தரோம் சார்.
சார், இப்போ நம்ம சைட்டில் வந்து இடம் இடம் வாங்கி வீடு கட்டிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கட்டுறாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம சென்னையில் உள்ளவங்க இந்த இடம் வாங்கி வீடு கட்டுறாங்களா எப்படி?
இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க மக்கள் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நியரஸ்ட் மேல்மருவத்தூர், பாண்டிச்சேரி, திண்டிவனம், வந்தவாசி சர்க்கிளில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
ம்
இது ஒரு சென்டர் பாயிண்ட் சார்.
ம்
சென்னையிலேருந்து வரக்கூடிய பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா சென்டராக இருக்குது. Because மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்போர்ட் ஜங்ஷன். இப்போ தாம்பரம் எப்படி மிகப்பெரிய ஜங்ஷனோ, செங்கல்பட்டு எப்படி ஜங்ஷனோ, மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா எல்லா express train, fast, super fast, bus எல்லாமே நின்று போகக்கூடிய ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரக்கூடிய மெட்ரோ உங்களுக்கு ஜங்ஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அச்சரப்பாக்கம் வந்து சிஎம்டி லிமிட்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பாண்டிச்சேரி, திண்டிவனம் மக்களும் வந்து சென்னைக்குள்ளே வரணும்னா அச்சரப்பாக்கம் அது தாண்டி தான் வீடு வாங்கணுன்ற மாதிரி கனவோட இருக்கிறாங்க.
ம்
இந்த மேல்மருவத்தூர் ஜங்ஷனில் நம்ம ட்ரெயினோ பஸ்ஸோ ஏறணும்னா சென்னைக்கு வந்து அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம அழகாக ரீச் பண்ணிட முடியும். இப்போ சவுத் போகக்கூடிய எல்லா ட்ரெயினுமே பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூரில் நின்று தான் போகும்.
ம்.
சென்னையிலேருந்து வர வண்டியாக இருந்தாலும் சரி, சவுத் சைட்லேருந்து சென்னைக்குள்ளே போகிற வண்டியாக இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வந்து மேல்மருவத்தூர் ஜங்ஷனில் வண்டி நின்று தான் போகும். அங்கேருந்து நம்ம கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா த்ரீ கிலோமீட்டர்ஸில் நம்ம வந்து அழகாக நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிக்கலாம். நம்ம டூ வீலரோ காரோ பார்க் பண்ணோம்னா அழகாக நம்ம அங்கே வந்து ரீச் பண்ண முடியும் சார்.
சரி.
அதனால் எல்லா மக்களுமே இங்கே வாங்கி வீடு கட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆல்ரெடி சென்னையிலேருந்து தான் நிறைய மக்கள் வாங்கியிருக்காங்க.
சரி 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 சார். இப்போ வந்து இடம் வாங்குறவங்க வந்து பக்கத்தில் வந்து ஒரு பஸ் ஸ்டாப் பஸ் வசதி இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க. நம்ம சைட்லேருந்து எவ்வளோ தூரத்தில் பஸ் வசதிலாம் இருக்குது?
ஆமாம், நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் கிலோமீட்டரில் இரும்புலின்ற பஸ் ஸ்டாண்ட், இரும்புலி கிராமத்தில் தான் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு. பஸ் ஸ்டாண்டோட பேரும் இரும்புலி தான். ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நம்ம வாக் பண்ணி போனீங்கன்னா நம்ம கண்டிப்பாக ரீச் ஆகிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டு என்ட்ரன்ஸ் வரைக்குமே ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பஸ் ரூட் ஃபெசிலிட்டி இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் மேல்மருவத்தூர்லேயும் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ப்ளஸ் அச்சரப்பாக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஈஸியாக நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆக்சஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிரச்சனை இல்லை சார். அழகாக தாராளமாக ரீச் பண்ணிட முடியும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கூல்ஸ் காலேஜஸும் வந்து பக்கத்துலேயே இருக்குது. நம்ம மேல்மருவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு engineering college, dental college, medical colleges இருக்குது. G B public international school, government schools வந்து எல்லா ப்ரைவேட் ஃபெசிலிட்டியோட நம்ம அமைஞ்சிருக்கு.
ம்.
இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ஸ்தலமும் நிறைஞ்சிருக்கு. நம்ம GST ரோடு நம்ம சொல்ல தேவையில்ல, எட்டு வழி சாலையாக பெருசாகிட்டே வராங்க. GST ரோட்லேருந்து நம்ம நடுப்பண்ணி திரும்புகிற இடத்துல பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் ஒன்று நடந்துட்டு இருக்குது. அதுவும் நம்ம பதிவில் நம்ம காமிச்சிருக்கோம். அந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டிலே பிரிட்ஜு கனெக்ட் ஆகிட்டு ரயில்வே கிராசிங்கில் வந்து இறக்குறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டுக்கு வரக்கூடிய அந்த ரோடை வந்து இரண்டு வழி சாலையாக இருக்குது, இப்போ நான்கு வழி சாலையாக எக்ஸ்பென்ஸ் பண்ணுறாங்க. நம்ம சோத்துப்பாக்கம் டு சித்தாமூர் செய்யூர் போகிற ரோடும் ஆல்ரெடி நல்லா டெவலப்டு இருக்குது. இது சூனாம்பேடு போகிற ரூட்டும் இப்போ டெவலப் பண்ணிடுறாங்க.
ம்.
இப்போ மக்கள்லாம் பாண்டிச்சேரி போகிறவங்களாம் இந்த டைரக்ஷனில் நம்ம போகும்போது நம்மளோட மனைப்பிரிவு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி சூப்பராக இருக்கும் சார். பஸ் ரூட்லாம் இப்படி தான் டைவர்ட் பண்ணி விட்றாங்க. ரோடோட ஃபெசிலிட்டி அதிகரிக்குது.
ம். சரி சரி சார்.
இதெல்லாம் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது சார்.
சார் இப்போ வந்து நம்ம சைட்டில் ஸ்கொயர் ஃபீட் என்ன ப்ரைஸ் சார்?
இப்போ நம்ம மனைப்பிரிவு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பிக்குது. மனையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று விலைகள் நிர்ணயம் பண்ணிருக்கோம் சார்.
ம்.
இருபத்தி நாலு அடி ரோட்டில் நம்ம மனைப்பிரிவு எடுக்கும்போது வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணியிருக்கோம்.
அறநூறுபா.
அறநூறுபா வந்து இருபத்தி நாலு அடி ரோடு. முப்பது அடி முப்பத்தி மூணு அடி பெரிய ரோடில் எடுக்கும்போது அறுநூத்தி ஐம்பது ரூபாய் நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு ரோடு சேரக்கூடிய கார்னர் பிளாட்ஸ் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய், அறநூறுபா, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி எழுபத்தி மூன்று விலைகள் நிர்ணயம் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
மேக்ஸிமம் ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு தான். இப்போ அறுநூறு சதுரடி அறுநூறுபா ரேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது சார்.
சரி சார். சார் இப்போ நம்ம சைட்டில் வந்து ஒரு கஸ்டமர் ஒரு பிளாட் வந்து வாங்குறதுக்கு அவங்க டவுன் பேமெண்ட் மினிமம் எவ்வளோ வச்சுருக்கணும்?
இப்போ நம்ம வங்கி கடன் வசதியும் நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம்.
ம்.
அந்த வகையில் வந்து மனை வாங்குறதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருந்தாலே போதுமானது சார்.
இப்போ ஒன் லேக் இருந்தால் இங்கே இடம் வாங்கிக்கலாம்.
வெறும் ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் நம்ம மனை பிரிவு வந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நம்ம இது பண்ணி தரலாம். வீடு கட்டக்கூடிய வாடிக்கையாளர் வந்து ஒரு இரண்டு லட்ச ரூபாய் இருந்தாலே நம்ம மனையுடன் கூடிய தனி வீடு நம்ம கட்டி கொடுத்துருவோம் சார்.
இப்போ ஒன் லேக் இருந்தால் இடம் வாங்கலாம், டூ லேக் இருந்தால் தனி வீடே வாங்கலாம்.
வீடே வாங்கிடலாம். இஎம்ஐயும் ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துருக்காங்க. நம்ம நிறைய பேங்க் வசதி நம்ம வச்சுருக்கோம். நம்ம பேங்க் லோன்லேயே நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
சரி சார். லோன் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ பண்ணுறீங்க சார்?
லோன் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் பண்ணுறோம்.
அதில் எல்லா பேங்க்லுமே நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் ஃபண்டிங் பண்ணுறோம்.
ஆல் பேங்க்கில்.
அதுக்கு சேலரிட் பீப்புள்ஸ், சம்பளம் வாங்குறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நார்மலாக கடை வச்சிருக்கிறாங்க, வீட்டிலேயே டியூஷன் சென்டர், வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எல்லா ப்ரொஃபைலுக்குமே நம்ம வந்து லோன் ஃபெசிலிட்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி தரணும்.
ம்.
மனையை தாராளமாக நீங்கள் பார்வையிட்டுட்டு எந்த ப்ரொஃபைலாக இருந்தாலும் நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது வாய்ப்புகள் நிறைய இருக்குது சார். உடனே நீங்கள் பார்த்து புக் பண்ணிடலாம்.
சரி சார். வேறு சைட் விசிட் எப்படி சார் அரேஞ்ச் பண்ணுறீங்க?
இப்போ சைட் விசிட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்தே நம்ம வந்து பிக்கப் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். வாகன வசதி இலவசமாக நம்ம ஏற்பாடு, எந்த ஒரு சார்ஜஸுமே கிடையாது.
ம்.
மனையை வந்து ஃபேமிலியாக வந்து பார்வையிடலாம். பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் மனைகளை நீங்கள் புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா அது சேம் நம்ம உங்கள் வீட்லேயும் சேஃபாக ட்ராப் பண்ணிவிடுவோம். அடுத்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் நம்ம வாகன வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம். எல்லாமே கம்ஃபர்டபுளாக நம்ம பண்ணி தரோம் சார்.
சரி சார். சார் நம்ம சின்ன சிட்டிக்குள்ளே உள்ளவங்களும் நம்ம அவங்க கேப் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் சார்?
ஆமாம், நம்ம அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தூரத்துலேருந்து நம்ம தாராளமாக இது பண்ணி கொடுத்துடலாம். ஈவன் நம்ம திருவொற்றியூர், ஆவடி அங்கேருந்து கூட நிறைய மக்கள் வந்து புக் பண்ணியிருக்காங்க.
ம்.
நம்ம சென்னையில் மேஜராக பண்ணியிருக்கோம். பாண்டிச்சேரி, வந்தவாசி சர்க்கிள்ல நம்ம வந்து வாகன வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்குது சார்.
சரி சார். சார் இப்போ நம்ம சைட்டில் வந்து இப்போ வந்து ஒரு கஸ்டமர் வந்து அறநூறுவாக்கி ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்குறாரு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு மூணு வருஷம் கழிச்சு எந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்கும்?
ஒரு மூன்று வருஷத்தில் பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு இரண்டு மடங்காவது அதிகரிச்சிருக்கும் சார். அதாவது ஆல்ரெடி இருக்கிற அசல் நாங்கள் போட்டுறது இல்லாமல் இரண்டு மடங்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
Because இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அச்சரப்பாக்கம் சிஎம்டி லிமிட் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க. இது வந்து ஜிஎஸ்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ். அந்த பிரிட்ஜ் ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரோடு வைடன் பண்ணுறாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே நடுப்பழனி முருகன் கோயில் அடுத்து வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, இங்கே அவங்க பண்ண போகிறாங்களா?
பண்ணுறாங்க. ஆமாம், இடம் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க, அதோட பிஸ்னஸும் வருது. ஸோ அது மட்டும் இல்லாமல் செய்யூரில் வந்து சிப்காட் எயிட் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸாக கவர்மெண்ட் ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதோட இடம் வந்து ரெக்யர்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சரௌண்டிங்கில் வந்து ஆன்மீக ஸ்தலங்கள் நிறைய இருக்குது, குடியிருப்பு நிறைய இருக்குது, ரெசார்ட் நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம்.
ம்.
இவ்வளோ ஃபெசிலிட்டியோட நம்ம அழகாக பண்ணியிருக்கோம். மனைக்குள்ளே நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி போகிற எல்லா பஸ்ஸஸும் நம்ம இந்த டைரக்ஷனில் திருப்பி விடுறாங்க. ஸோ மனைக்கு அருகில் போக்குவரத்து அதிகரிக்கும் போது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்கும். இத்தனை ஒரு short time two years three இயர்ஸ்க்குள்ள ஒரு மூன்று மடங்கு வளர்ச்சிகள் இருக்கும் சார்.
ஆ, நம்ம சைட்டில் வந்து டாக்குமெண்ட்லாம் எப்படி சார்?
இப்போ மௌலி கிருஷ்ணா கார்டன் பொறுத்த வரைக்கும் நைன்டீன் சிக்ஸ்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து டில் டேட் வரைக்கும் லீகல் வந்து கிளியராக சார், லீகல் டைட்டில் கிளியராக இருக்குது.
ம்.
நம்ம புக் பண்ணும் போதே தாய் பத்திரம், ரசீது, கம்ப்ளீட்டாக D T C P approval, RERA approval எல்லாமே வந்து சேர்த்து ஒரு பை பைண்டிங் பண்ணி ஒரு புக்லெட்டே நம்ம கொடுத்துருவோம் கம்ப்ளீட்டாக.
ம்.
அது நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு தாராளமாக இது பண்ணிடலாம்.
ம்.
அந்த புக்லெட்லேயே வந்து லீகல் ஒப்பீனியனும் நம்ம வச்சிருக்கோம். ஏ ரிஜிஸ்டர் அனைத்து தஸ்தாவேஜுகளும் கொண்ட ஒரு பைண்டிங் ஃபுல் செட்டு வந்து நீங்கள் என்ன மனை வாங்குறீங்களோ அந்த மனைக்கு உண்டான ஃபுல் தத்தா தஸ்தாவேஜுகளும் நம்ம கொடுத்துருவோம் சார்.
சரி சார். சார் இங்கே வந்து ப்ரைஸை வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து மினிமம் வந்து அறநூறுபா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த ப்ரைஸில் ஏதாவது ஆஃபர் கொடுக்குறீங்களா?
இப்போ ப்ரைஸிங் வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரைஸிங்காக இருக்கும் சார். இப்போ நம்ம வந்து கஸ்டமருக்கு ஒரு ஆஃபர் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஷார்ட் டைமில் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிக்கிறாங்க, வித்தின் ஒரு புக் பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக்குள்ளே பேமெண்ட் கட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் முடிக்கிறாங்கன்னா உங்களுக்கு thirty two inch L E D smart T V வந்து நம்ம ஆஃபர் பண்ணுறோம்.
ம்.
அது தாராளமாக நீங்கள் மனையை பார்வையிட்டு உடனடியாக புக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஷார்ட் டைமில் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அதை நம்ம பரிசு வழங்குவோம்.
ஓ, இங்கே இடம் வாங்கினா டிவி ஃப்ரீ.
ஆமாம்.
நீங்களும் இந்த டவுன்ஷிப்ல வீட்டு மனைகளோ அல்லது தனி வீடோ வாங்க ஆசைப்பட்டா வீடியோல பிளே ஆகிற மொபைல் எண்ல பில்டரை டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் சொந்த வீடு அமைய எங்களோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.